Trichy TVS tollgate அருகில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி உள் விளையாட்டரங்கில் மாநில அளவிலான 41வது சப் ஜூனியர் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிகள் துவங்கின. மாவட்ட கராத்தே சங்க தலைவர் ஈஸ்வரகுமார் மற்றும் செயலாளர் விஜயகுமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போட்டிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru துவக்கி வைத்தார். மேயர் அன்பழகன், மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் முதல் நாளில் 6 வயது முதல் 10 வயதுக்குட்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள், சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த போட்டிகளில் தங்கப்பதக்கம் பெறும் வீரர் வீராங்கனைகள் ஜூலை மாதம் உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். திருச்சி TVS tollgate அருகில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி உள் விளையாட்டரங்கில் மாநில அளவிலான 41வது சப் ஜூனியர் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிகள் துவங்கின. மாவட்ட கராத்தே சங்க தலைவர் ஈஸ்வரகுமார் மற்றும் செயலாளர் விஜயகுமார் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போட்டிகளை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru துவக்கி வைத்தார். மேயர் அன்பழகன், மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் முதல் நாளில் 6 வயது முதல் 10 வயதுக்குட்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பதக்கங்கள், சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இந்த போட்டிகளில் தங்கப்பதக்கம் பெறும் வீரர் வீராங்கனைகள் ஜூலை மாதம் உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர்.